இன்னைக்கு அற்புதம் அப்படின்னா ஓடுறிய. அற்புதம் எங்க நடக்குதுன்னா வண்டி பிடிச்சிக்கிட்டு போறீங்க. அங்க அற்புதம் நடக்குதா, இங்க அற்புதம் நடக்குதா? அற்புதம் எதுக்கு முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அற்புதம் எதற்காக? ஆண்டவர் தெளிவா சொல்றார். அவர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனத்தை உறுதிப்படுத்தினார். வசனத்தை உறுதிப்படுத்துறதுக்கு தான் அற்புத அடையாளம். இப்ப நீங்க அற்புத அடையாளத்தை எப்படி மாத்தி வச்சிருக்கிறீங்க? ஊழியக்காரனை மேஜிக் மேன் மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறீங்க. தேவனுக்கு ஈக்குவலா யாரையும் கொண்டு வரக்கூடாது. தேவன் வேறு, தேவ மனிதன் வேறு. தேவனுக்கு கொடுக்கிற கனத்தை தேவ மனிதனுக்கு கொடுக்க கூடாது. கடைசி காலத்துல எல்லாத்துலயும் இருக்கிற மாதிரி கிறிஸ்தவத்திலையும் இப்ப ஹீரோ வர்ஷிப், ஊழியக்காரனை தேவனை போல மாத்தி வச்சிருக்கிறீங்க. அன்னைக்கு தேவனை போல மாத்த முயற்சி பண்ண உடனே பவுலும் பர்னபாவும் சட்டையை கிழிச்சுக்கிட்டாங்க. ஊழியக்காரனை கனப்படுத்துங்க, நான் வேணான்னு சொல்லல. தேவனுக்கு ஈக்குவலா அப்படியே பாதத்துல உட்கார்ந்து நீங்க எங்க வீட்டுல கால் வச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்? அவரும் மனுஷன் தான், அவரும் சாவார் சீக்கிரத்துல. மரியாதை கொடுப்பது வேறு. இன்னைக்கு அதனுடைய விளைவு என்ன? அப்படிப்பட்ட ஆட்களை பிசாசு பயன்படுத்துது.